அந்நாளில் சூர் ஊதப்படும். அப்போது வானங்களிலும் பூமியில் உள்ள அனைவரும் மடிந்து வீழ்ந்து விடுவார்கள். இப்போ வானம் பூமியில் இருக்கிற எல்லாருமே செத்துருவாங்க. ஒரே சூர் தான், எல்லாரும் முடிஞ்சாங்க. ஆனால் அல்லாஹ் யாரை உயிருடன் விட்டு வைக்க நாடியிருந்தானோ அவர்களை தவிர சில மலக்குமார்கள், அர்ஷை சுமப்பவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லது சில இறை தூதர்கள், எக்ஸெப்ஷன் இருக்கலாம். பின்னர் மற்றொரு சூர் ஊதப்படும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு சூர் ஊதப்படும். உடனே அனைவரும் எழுந்து பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ வந்து இன்னொரு சூர் ஊதப்பட்டோடனே எழுந்து நிற்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தொம்பது அத்தியாயத்தில் அறுபத்தெட்டு நான் சொல்கிறது குரான்ல எல்லாம் பேசுகிறேன். இது எப்படி வந்து உலக அழிவு, பூமியுடைய கடைசி நாளும் பூமி அடுத்த மறுமையுடைய முதல் நாளை பற்றிய பேசக்கூடிய வசனம் இது. அதே பதினாலாவது அத்தியாயத்தில் நாற்பத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு சூருக்கு மத்தியில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நாளில் இந்த பூமி வேறு பூமியாகவும் இந்த வானங்கள் வேறு வானங்கள்.